அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, எல்லாம் வல்லவர் நம்மோடு இருக்கும்போது எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூல் அதிகாரம் 4, இறை வார்த்தை 25 27 முடிய. மனித சமுதாயத்தினின்று நீர் விரட்டப்படுவீர். காட்டு விலங்குகளோடு வாழ்ந்து மாடு போல புல்லை மேய்ந்து வானத்தின் பனியில் நனைந்து கிடப்பீர். இவ்வாறு 7 ஆண்டுகள் உம்மை கடந்து செல்லும். மனிதர்களின் அரசை உன்னதமானவரே ஆள்கின்றார் என்றும் தாம் விரும்பியோருக்கே அதை தந்தருள்வார் என்றும் நீர் உணரும் வரை அந்நிலை நீடிக்கும். வேர்கள் நிறைந்த அடிமரத்தை விட்டு வைக்க வேண்டும் என்று கட்டளை பிறந்ததல்லவா? அதன்படி விண்ணக கடவுளே உலகை ஆள்கின்றார் என்பதை நீர் உணர்ந்தவுடன் அரசுரிமை மீண்டும் உமக்கு கிடைக்கும். எனவே அரசரே, என் அறிவுரை உம்மால் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக. நல்லறத்தை பேணி தீச்செயல்களை நீக்குக. ஒடுக்கப்பட்டோருக்கு இரக்கம் காட்டி உம் பாவக்கரைகளை போக்கிக் கொள்க. ஒருவேளை உமது வளமை நீடிப்பதற்கு இது வழியாகலாம் என்றார். Praise the Lord. ஒரு அரசருக்கு இறைத்தன்மையால் நிறைந்திருக்கும் தானியேல் கொடுக்கின்றதை பாருங்க. நீர் கண்ட கனவு இதுதான். நீர் இங்கிருந்து விரட்டப்படுவீர் அரசே. அதனால் நீர் உம்முடைய அரசை நிலைநிறுத்துவதற்கு இறைவன் உமக்கு காட்சியை இல்லாமல் போகுவதற்கு நீர் நிறையா இரக்கம் நிறைந்தது, அதாவது ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து உம்மிடம் உள்ள பாவங்கள், குற்றங்கள், குறைகள், எத்தனையோ பாவங்கள் செய்திருப்பாங்க இல்லையா? சின்ன சின்ன காரியங்கள் கூட பாவமாக இருக்கிறது அல்லவா? அதையெல்லாம் போக்கிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஏழை எளியவர்களுக்கு உதவுவதை ஒரு பெரிய கைமாறாக அமையுது இல்லையா? அவர் கண்ட காட்சி நடக்கக்கூடாது என்று தானியேல் நினைக்கிறார். ஆனால் அவர் கண்ட காட்சி நடக்கவில்லை என்றால் இறைவன் அந்த காட்சிக்கு பொய்யுரைத்தார் என்று வருமா இல்லையா? அந்த காட்சியை விளக்கி கூறின தானியேல் பொய்யுரைத்தார் என்று வருமா இல்லையா? அப்போ அவர் அரசன் கண்ட காட்சி நடக்க வேண்டும் இல்லையா? அதற்கு ஏற்றாற்போல் அவர் எண்ணங்கள், அரசருடைய எண்ணங்களும் மாற்றப்படும். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா அதனுடைய உட்பொருளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தானே கொடுக்குறோம் இல்லையா? ரெண்டு ரெண்டு வார்த்தை. அந்த ரெண்டு வார்த்தையை கேட்பதற்கே உங்களுக்கு நேரம் இல்லை மக்களே, இல்லையா? அதனால் நம்ம முழுமையாக ஒரு நாள் இருந்து நீங்கள் படித்து பாருங்கள். அதனுடைய அர்த்தங்களும் அதனுடைய அதுக்குள்ள புரிந்திருக்கிற அந்த வல்லமைகளும் நமக்கு புரியும். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு? நீர் கண்ட காட்சிகளும் கனவுகளும் உமக்கே, அதனால் எத்தீங்கும் வராதவாறு நீர் தான தர்மங்கள் செய்து கொள்ளும். அப்பொழுதாவது உம்மோட வளமை நீடிக்கப்படும். அரசர் சொன்ன ஆண்டவர் உமக்கு காமிச்சது, அந்த தூயவர் உமக்கு கட்டளையிட்டது எதுவுமே நடக்காதவாறும் இருக்கட்டும் என்று சொல்கிறார்.
நமக்கு ஒரு தீங்கு வந்தால், நாம் ஒரு காட்சி கண்டால் எந்த நிலையில் இருக்கிறோம்? எது நடந்தாலும் நன்றி என்று உரைக்கிறோமா? இறைவனை பழிக்கிறோமா? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் மாய உலகத்தில் வாழ்கிறோம். எல்லாம் இருந்தும் இல்லாதது போல் இருக்கிறோம். இல்லாமல் இருந்து இருப்பது போல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆமாண்டவரே, ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் நிறைவாக இருக்கிறோம் என்று இருக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கிறது. நிறைவாக எல்லாம் இருந்தும் எங்களிடம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிற தன்மையும் இருக்கிறது ஆண்டவரே. அதனால் நாங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நீர் எங்களோடு இருப்பதால் எல்லாம் நிறைவாக இருக்கும் என்று சொல்லும்படி எங்களை நீர் வழி நடத்துகிறீரே. அந்த வழி நடத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நீர்தான் எங்களை வழி நடத்துகிறீர், நீர்தான் எங்களை வாழ வைக்கிறீர், நீர்தான் எங்களை பாதுகாக்கிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. இந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் நீர் பெரிதாக்க போகிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.